சோழசிராமணி அம்மன் ஸ்கூல் பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனையில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து நம்ம போர் போட்டு கொடுத்துருக்குறோங்க. இப்போ இது எந்த இடத்துல என்ன ஏதுங்கிற எல்லாமே நான் வந்து டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ எங்கள் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் வாட்டர் டிவைனர் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்குறோன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சோழசிராமணி பக்கத்தில் அம்மன் ஸ்கூல் அப்படிங்கிற ஸ்கூல் அமைஞ்சிருக்குங்க. அந்த ஸ்கூல் பக்கத்தில் வந்து காக்கா வெட்டி அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க தோட்டத்தில் வந்து வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அந்த த வீட்டுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர் போட்டலான்னு தான் நம்மளை நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பேஸ் மட்டம் வந்து கீழே கருங்கல் சுவர் கட்டிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி நீரோட்டம் பார்த்து நம்ம வந்து சிறந்த முறையில் இந்த இடத்த நம்ம போர் போட்டு கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நம்ம செக் பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லேயர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிடச்சிது. மீதி ரெண்டு லேயர் வந்து பார்த்திங்கன்னா சிறு மட்டமாக கிடச்சிது. மொத்தமாக நாலு மட்டத்தையும் நம்ம சென்டர் பண்ணி இந்த இடத்த மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது டு நாற்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கேப் கிடச்சிரும். செகண்ட் கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு இல்லைனா இப்போ நூற்றி பத்து அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கேப் கிடைக்கும். தேர்ட் கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி அறுபது டு ஒரு நூற்றி எழுபது. மொத்தமாக இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு அடிக்குள்ளே ஓட்டினாவே போதும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணிக்கு மேலே சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதாவது இந்த தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கிணறு போர் எல்லாமே இருக்குது. ஆனால் பட்டு வீட்டுக்கு பக்கமாக இல்லை, எல்லாமே தூரத்தில் இருக்குது. நம்ம அங்கேருந்து பைப் லைன் போட்டு கொண்டு வரது கம்முன்னு வாஸ்துப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்தையே ஒரு போர் ஒன்று ஓட்டிட்டோம்னா நமக்கு எப்போ வேணாலும் தேவைக்கு தகுந்த மாதிரி போர் மோட்ரு போட்டு ஆன் பண்ணிக்கலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கேயும் ஒரு போர் போடலான்னு தான் நம்மளை நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் நீரோட்டம் பார்த்துட்டு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு அடியில் வந்த கேப் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கேப்பு. அது வந்து பார்த்திங்கன்னா போல்டர்ஸ் மட்டமாக வந்துன்னு வச்சுக்கல. அந்த கருங்கல் நல்ல கல் பெரும்பெருங்கல்லாவே போல்டர்ஸ் மட்டும் அப்படின்னா கல் நம்ம தண்ணியோடு சேர்த்தி ஓரளவுக்கு ஜல்லி பெருஞ்சல்லியாட்டம் வந்து பார்த்திங்கன்னா கல் மேலே வந்து விழுவும்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கல் பெரும்பெருங்கல்லாம் வந்து மேலே விழுந்ததுன்னு வச்சுங்களேன். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு இன்ச்சு தண்ணிக்கு மேலே சப்போர்ட் பண்ணுச்சு. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா போர் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா அதில் மேலேயே வந்து பார்த்திங்கன்னா கல் விழுவும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த போல்டர்ஸ் மட்டத்தில் வந்து கல்லுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கேப்பு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபது இல்லைன்னா நூற்றி அறுபத்தஞ்சு அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா கேப் விழுந்துச்சு. அந்த கேப் விழுகும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணிக்கு மேலேயே சப்போர்ட் பண்ணுச்சு. கிட்டத்தட்ட ஒரு தோட்டத்தில் வந்து தோட்டத்துக்கே தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணீரும் மொத்தமாக சப்போர்ட் பண்ணுச்சு. மொத்தமாக ஒரு இரநூறு வரைக்கும் ஓட்டி இந்த பாயிண்ட் வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையில இல்லை விவசாய தோட்டத்துலேயோ வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடணும், இல்லை கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும், இல்லை தொழிற்சாலைக்கு சை நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணணும். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது புது அனுபவம் அதை கிடச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ அதனால் நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் பண்ணுவோம். சரிங்களா? இதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.